இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை ஏன் அவசர அவசரமாக திறந்தீர்கள், மக்கள் அதனால் அவதிப்படுகிறார்கள் என்று முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் கேட்டதற்கு சம்பந்தம் இல்லாத பதில்களை எல்லாம் அளித்து கவுண்டமணி செந்தில் காமெடி போல நாம ஒண்ணு கேட்டா நாம அசந்து போற மாதிரி ஒரு பதில கொடுத்திருக்கிறார்கள் அமைச்சர்களும் முதல்வரும். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போதுமான பேருந்துகள் இல்லை. பொதுமக்கள் சாலைகளில் படுத்து போராடி இருக்கிறார்கள். ஆம்னி ஓட்டுநர்களுக்கு ஒரு கழிப்பறை கூட இல்லை. அங்குள்ள சிறு சிறு பிரச்சனைகளையும் சரி செய்துவிட்டு பொறுமையாக இந்த பேருந்து முனையத்தை திறந்திருக்கலாமே என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விடுத்த அறிக்கையை கூட முழுமையாக படிக்காமல் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் என பெயர் வைத்ததால் தான் எதிர்க்கட்சியினர் குற்றம் சொல்கிறார்கள் என்றும் வேண்டுமென்றே சில ஊடகங்கள் இதை பெரிதாக்குகிறார்கள் என்றும் கூறியிருக்கிறார் அமைச்சர் சேகர்பாபு. அமைச்சர் சேகர்பாபு தன் கட்சியினரால், குறிப்பாக ஸ்டாலினின் குடும்ப உறவுகளால் நடத்தப்படும் சன் நிறுவன செய்தி தொலைக்காட்சியை பார்ப்பதே இல்லை என்பதற்கான சிறந்த எடுத்துக்காட்டுதான் இது. ஏனெனில் சன் செய்திகளிலேயே பயணிகள் அவதிப்படுவது குறித்த செய்தி ஒளிபரப்பானது. தினகரன் நாளேட்டின் ஆன்லைன் இணைய பக்கத்தில் அது குறித்த செய்தியும் வெளியானது. அமைச்சர் சேகர்பாபு சொல்வதை பார்த்தால் முதல்வர் ஸ்டாலினின் குடும்பத்தினரே அவருக்கு எதிராக வேலை செய்கிறார்களோ என்று எண்ண தோன்றுகிறது. அந்த அளவுக்கு உண்மைகளை மறைத்து பேசி வருகிறார் அமைச்சர் சேகர்பாபு. இனியாவது சன் நிறுவன செய்தியாளர்களை கொஞ்சம் கண்டிச்சு வைங்க பாஸ். இல்லனா தேர்தல் நேரத்துல வாக்குச்சாவடியை கைப்பற்றிய திமுகன்னு உண்மையை உளறிட போறாங்க. கிளாம்பாக்கத்தில் போதுமான வசதிகள் இல்லை, ஆம்னி பேருந்துகளை நிறுத்த வசதிகள் இல்லை, ஓட்டுநர்கள் பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள் கூட இல்லை என்று சொல்லிதான் உயர்நீதிமன்றத்தில் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தினர் வழக்கே தொடர்ந்திருக்கிறார்கள். அமைச்சர்கள் மற்றும் முதல்வரின் கருத்துக்களை எல்லாம் வைத்து பார்த்தால் அந்த சங்கமே எதிர்க்கட்சியான அதிமுகவால் நடத்தப்படுகிறது என்றே பார்க்கப்பட வேண்டும். அந்த அளவுக்கு உண்மைகளை மறைத்து எதிர்க்கட்சிகள் வேண்டுமென்றே பொய்யை பரப்புகின்றன என்று சட்டமன்றத்திலேயே பொய்யை பேசுகிறார்கள். இதில் நாம் அசந்து போகும் அளவுக்கு கலைஞர் நூற்றாண்டு நினைவு பேருந்து நிலையம் என பெயர் வைத்ததால் தான் அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறது என்று அமைச்சர் சேகர்பாபு கூறியதுதான் ஹைலைட் என்றே சொல்ல வேண்டும். பேருந்து நிலையத்திற்கு கருணாநிதி நூற்றாண்டு நினைவு பேருந்து நிலையம் என்றோ, தட்சிணாமூர்த்தி நூற்றாண்டு நினைவு பேருந்து நிலையம் என்றோ, அல்லது இன்பநிதி பேருந்து நிலையம் என்றோ கூட வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஆட்சி வருங்கால சந்ததிகளுக்கு கூட இடம் கொடுத்து குடும்ப அரசியலை ஊக்குவிக்கும் ஆட்சியாக இருக்கிறது இந்த திமுக ஆட்சி என்கிற போது அதில் ஆச்சரியம் என்பது யாருக்குமே இருக்காது.
ஆனால் பிரச்சனை அதுவல்ல. பிரச்சனையே புரியாமல் அமைச்சர்களும் முதல்வரும் சேர்ந்து கொண்டு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்தது போல உண்மைகளை எல்லாம் மறைத்திருப்பது எந்த வகையிலும் நியாயமில்லை. சட்டமன்றத்திலேயே இவ்வளவு பொய்களை அவிழ்த்து விடுகிறார்கள் எனில் அடுத்து வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குறுதிகள் என்கிற பெயரில் என்னென்ன பொய்களையெல்லாம் அவிழ்த்து விடுவார்களோ என்று மக்களே எண்ணும் நிலைக்கு இன்று அவர்களை திமுக அரசு தள்ளியிருக்கிறது என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை.